வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் தினம் 5 GS general studies previous year questions எடுத்து அதுக்கான புக் சோர்ஸ் இருந்தால் புக் சோர்ஸ் பார்ப்போம். அப்படி புக் சோர்ஸ் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி டீட்டெயில்டான எக்ஸ்ப்ளனேஷனோட தினம் 5 கேள்விகளை பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி 12வது நாள். ஓகேங்களா? இன்றைக்கான 5 கேள்விகளை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். Bomdila pass is located in the state of. Bomdila கணவாய் அமைந்துள்ள மாநிலம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பாஸ் கணவாய்னா என்னன்னு நமக்கு தெரியணும். ஒன்றும் இல்லை, மலை இருக்குன்னா மலையில் நம்ம போக்குவரத்துக்காக வழி பண்ணி வச்சுருப்பாங்கல்ல, அதுதான் கணவாய். சிம்பிளாக சொல்லணும்னா இதுதான். ஓகேங்களா? நம்ம பயணிக்கிறதுக்காக போக்குவரத்துக்காக பயன்படுத்தக்கூடிய வழியை தான் மலை இடுக்குகளில் என்ன சொல்லுவாங்கன்னா கணவாய், பாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இந்த பொமிடிலா கணவாய் அமைந்துள்ள மாநிலம் எதுன்னு பார்த்தோன்னா நான் மேப் எடுத்து வச்சிருக்கேன் பாருங்கள். இது புக் சோர்ஸ் இருக்குது. ஓகேங்களா? 10th geography புக்கில் இதுக்கான டேட்டா இருக்குது, பின்னாடி பார்ப்போம். நான் மேப் எடுத்து வச்சிருக்கேன், மேப்பை பாருங்கள். எங்கே இருக்குன்னா அருணாச்சல் பிரதேசில் தான் இருக்குது இந்த பொமிடிலா கணவாய். பாருங்கள், பொமிடிலா கணவாய் எங்கே இருக்குது? இங்கே பக்கத்திலே பூட்டான் இருக்குது. ஓகேங்களா? பூட்டானுக்கு பக்கத்திலே தான் இந்த பொமிடிலா கணவாய் இருக்குது. அதனால தான் இது கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் அதிகம். ஓகேங்களா? இந்தியாவுக்கும் பூட்டானுக்கும் போக்குவரத்துக்கு உதவியாக இருக்குது இந்த பொமிடிலா கணவாய். இது இல்லாமல் வேறு சில நிறைய கணவாய்களும் இருக்குது. ஓகேங்களா? அதில் முக்கியமான கணவாய் இந்த பொமிடிலா கணவாய். எங்கே இருக்குது? அருணாச்சல் பிரதேசில் இருக்குது. ஓகேங்களா? பாருங்கள், ஸ்கூல் புக் சோர்ஸ் 10th ஜாகிரஃபியில் first lesson இந்தியாவோட அமைவிடம், நிலத்தோற்றம் மற்றும் வடிகால் அமைப்பு. அதில் சின்ன பாக்ஸ் பேஜ் நம்பர் 143ல் காரகோரம் கணவாய் ஜம்மு காஷ்மீர், ஜோஷிலா கணவாய், சிப்கிலா கணவாய் இமாச்சல் பிரதேஷ். நம்ம கொஸ்டினில் கேட்டிருப்பாருங்க பொமிடிலா கணவாய் அருணாச்சல் பிரதேசம். ஓகேங்களா? இதுதான் கொஸ்டினாக கேட்டிருக்காங்க. அப்போ பாருங்கள், ஒரு சின்ன டேட்டா எடுத்து ஒரு கொஸ்டினாகவே ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க. அதனால் நீங்கள் படிக்கிற ஒவ்வொரு லைனும் முக்கியம், அதை தெரிஞ்சு படிங்க. ஆதுலா மற்றும் ஜெலிப்லா கணவாய் சிக்கிம் ஆகியன இமயமலையின் முக்கிய கணவாய்கள் ஆகும். ஓகேங்களா? இந்த பொமிடிலா கணவாய் இதுதான் சொல்லியிருக்காங்க. பொமிடிலா கணவாய் எங்கே இருக்குது? அருணாச்சல் பிரதேசில் இருக்குது. ஓகேங்களா? அப்போ ஆன்சர் அருணாச்சல பிரதேசம். ஓகேங்களா? இந்த பொமிடிலா கணவாயில் ஒரு பிரிட்ஜ் இருக்குது, அதையும் கூகுள்லேருந்து எடுத்துருக்கோம், பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி போக்குவரத்துக்கு யூஸ் பண்ணுற இடம் தான் வழி. ஓகேங்களா? இதுன்னு இல்லை, இந்த வழியெலாம் இருக்குங்களா, இந்த வழி எல்லாமே என்னன்னு சொல்லுவாங்கன்னா பாஸ், கணவாயின்னு தான் சொல்லுவாங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். Which one of the following biosphere reserve is not located in Tamil Nadu? தமிழ்நாட்டில் தமிழில் கீழ்கண்டவற்றில் எது தமிழ்நாட்டில் இல்லாத உயிர்கோள பெட்டகம்? 4 ஆப்ஷன் இருக்குது. இதில் எது தமிழ்நாட்டில் இல்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுவும் 10th ஜாகிரஃபியில் செகண்ட் லெசனில் இதுக்கான டேட்டா இருக்குது. ஓகேங்களா? செகண்ட் லெசனில் இதுக்கான டேட்டா இருக்குது, மேப் கொடுத்துருக்காங்க. இதை வச்சு நம்ம பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதுதான் தமிழ்நாடு. இந்த தமிழ்நாட்டில் என்னென்ன உயிர்கோள மண்டலம் இருக்குது ஃபஸ்ட்டு பாருங்கள். க்ரீனில் இந்த மாதிரி கொடுத்துருக்கிற சிம்பிள் உயிர்கோள மண்டலங்களா. இங்கே பாருங்கள், நீலகிரி ஃபஸ்ட்டு தமிழ்நாட்டில், அகத்திய மலை 2, இங்கே பாருங்கள் மன்னார் வளைகுடா 3. அப்போது தமிழகத்தில் மொத்தம் எத்தனை இருக்குது? 3 இருக்குது. என்ன? நீலகிரி 1, அகத்திய மலை 1, மன்னார் வளைகுடா 1. ஆப்ஷனுக்கு ஸ்ட்ரெயிட்டாக வாங்க. என்னென்னு இருக்குது? நீலகிரி இருக்குது, அடுத்ததாக நீலகிரி இருக்குங்களா, அடுத்ததாக மன்னார் வளைகுடா இருக்குது, அகஸ்திய மலை இருக்குது. அப்போ இந்த நந்தாதேவி இல்லை. இந்த நந்தாதேவி எங்கே இருக்குன்னு பார்த்தோன்னா உத்தரகாண்ட் மாநிலத்தில் இருக்குது. மேப்புக்கு வாங்க, மேப்பில் பாருங்கள், நந்தாதேவி எங்கே இருக்குது? உத்தரகாண்ட் மாநிலத்தில் இருக்குது, தமிழ்நாட்டில் இல்லை. அப்போ இந்த கேள்விக்கான சரியான விடை எதுனா தமிழ்நாட்டில் அல்லாத உயிர்கோள காப்பகம் எதுனா பெட்டகம் எதுனா இந்த நந்தாதேவி உயிர்கோள பெட்டகம். ஓகேங்களா? அப்போது ஆப்ஷன் பி தான் இந்த கேள்விக்கான சரியான விடை. மேப்பை வச்சும் கேள்விகள் வரும். ஸோ மேப்பையும் நீங்கள் நல்லா படிச்சுக்கணும். ஓகேங்களா?
அடுத்து பாருங்க, which among the following ruler married the Licchavi princess Kumaradevi? பின்வரும் ஆட்சியாளர்களில் லிச்சாவி இளவரசி குமாரி தேவியை மணந்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆப்ஷன்ஸ் பாருங்க. சந்திரகுப்தர் ஃபர்ஸ்ட்டு, இரண்டாம் சந்திரகுப்தர், குமாரகுப்தர், ஸ்கந்தகுப்தர். ஓகேங்களா? இதுக்கும் புக் சோர்ஸ் இருக்குது, கவலைப்பட தேவையில்லை. 6th standard புக்கில் 6ஆம் வகுப்பு தேர்ட் டேர்ம், ஓகேங்களா, மூணாவது டேர்மில் சோஷியல் சயின்ஸில் <clears throat> பேரரசுகள் வந்து குப்தர் வர்தனர்னு ஒரு லெசன் இருக்கும். அந்த லெசனில் தான் இருக்குது. ஓகேங்களா? முதலாம் சந்திரகுப்தர் ஆன்சர் என்ன? முதலாம் சந்திரகுப்தர். நம்ம குப்த பேரரசை பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு குப்த பேரரசை தொடங்கி வைக்கிறது ஸ்ரீகுப்தர். ஸ்ரீகுப்தருக்கு அடுத்து கடோர்கஜர், அவரோட மகனான கடோர்கஜர் வருவார். கடோர்கஜரோட மகன் தான் யாருன்னா முதலாம் சந்திரகுப்தர். யார்? முதலாம் சந்திரகுப்தர். இந்த முதலாம் சந்திரகுப்தர் தான் என்ன பண்ணுவார்னா குமாரதேவி அப்படின்ற லிச்சாவி வம்சத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை மணந்துக்கிறார். ஓகேங்களா? கொஸ்டின்லேயே கொடுத்துருப்பாங்க. முதலாம் சந்திரகுப்தர் புகழ்பெற்ற வலிமை மிகுந்த லிச்சாவி அரச குடும்பத்தை சேர்ந்த குமாரதேவியை மணந்தார். பாருங்க, அப்படியே ஆன்சர் இருக்கு. இக்குடும்பத்தின் ஆதரவோடு வட இந்திய சிற்றரசுகள் பலவற்றை வெற்றி கொண்டு ஒரு பேரரசின் முடியரசாக தன்னை முடிசூட்டி கொண்டார். லிச்சாவி வம்சத்தை சேர்ந்த பெண்ணான குமாரதேவியை மணந்துக்கிறார் முதலாம் சந்திரகுப்தர். ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததா சந்திரகுப்தர், முதலாம் சந்திரகுப்தரால் வெளியிடப்பட்டவை என கருதப்படும் தங்க நாணயங்களில் சந்திரகுப்தர் குமாரதேவி முதல் முதலாக பெண்ணரசி, இந்த கேள்வியும் நிறைய கேட்டிருக்காங்க. பெண்ணரசியோட உருவத்தை பொறிச்சு வெளியிட்ட குப்த அரசர் யாருன்னு கேட்டால் அதுவும் முதலாம் சந்திரகுப்தர். இந்த கேள்வியும் எக்ஸாம்ஸில் கேட்டிருக்காங்க. பெண் உருவத்தை பொறித்து, அதான் அவரோட ஒய்ஃபோட உருவத்தை பொறித்து நாணயங்களை வெளியிட்டவர் யாருன்னு பார்த்தோன்னா முதலாம் சந்திரகுப்தர். அதுக்கு அடுத்ததாக லிச்சாவி இடம்பெற்றுள்ள லிச்சாவையா என்ற வாசகமும் பொறிக்கப்பட்டுள்ளது. என்ன வாசகம் பொறிக்கப்பட்டுள்ளது? ரிச்சாவையா. ஓகேங்களா? அடுத்ததாக லிச்சாவினா என்ன? ஓகேங்களா? லிச்சாவி என்பது பழமையான கனசங்கங்களில் ஒன்றாகும். இவங்களும் ஒரு பேரரசர்கள் மாதிரி தான் இந்த லிச்சாவியும் இருந்தாங்க. ஓகேங்களா? இதனுடைய ஆட்சி பகுதி எங்கே இருந்துச்சுன்னா கங்கை பகுதிக்கும் நேபாள நாட்டிற்கும் இடைப்பட்டதாக இருந்துச்சு. கங்கை நதி இங்கே போகுதுன்னா இதுக்கும் நேபாளத்துக்கும் இடைப்பட்ட பகுதி என்னன்னா லிச்சாவி அந்த வம்சம் ஆட்சி செஞ்ச பகுதியாக இருந்துச்சு. ஓகேங்களா? லிச்சாவி என்பது இதுவும் கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. கங்கை நதிக்கும் நேபாள நாட்டிற்கும் இடைப்பட்ட பகுதி தான் இந்த லிச்சாவி. ஓகேங்களா? அவங்களோட ஆட்சி பகுதி இதுதான். அப்போ இந்த கேள்விக்கு சரியான விடை முதலாம் சந்திரகுப்தர். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. அரப்பா மக்கள், it was used by the Harappans for making stone blades and tools. Harappa மக்கள் கத்திகளும் பிற கருவிகளும் செய்வதற்கு இது பயன்பட்டது. ஆப்ஷன் பாருங்க, ரோரிசெட், ஸ்டிடைட், வைடூரியம், கார்னிலியன். ஓகேங்களா? இதுக்கும் புக் சோர்ஸ் இருக்குது. இதுக்கு நம்ம எத்தனாவது புக்குனா 11th book. ஓகேங்களா? 11th history புக்குக்கு போனோம். இதில் பாருங்கள், ரோரி செட்டை பற்றி கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலேயே பார்த்தோன்னா பேஜ் நம்பர் சொல்லிடுறேன். பேஜ் நம்பர் 14. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு லெசனே சிந்து சமவெளி பற்றி கொடுத்துருப்பாங்க. அதில் தான் இந்த டேட்டாஸ் இருக்கும். ஓகேங்களா? எந்தெந்த பகுதியில் என்னென்ன பொருட்கள் கிடைச்சதுன்னு இம்பார்ட்டண்டான பொருட்களும் கொடுத்துருப்பாங்க. இப்போ நம்ம கொஸ்டினில் கேட்டுருக்கிறது வருவோம்.
எங்கே பாருங்கள், வேளாண்மைக்கும் கைவினைப் பொருட்களுக்கும் உற்பத்திக்கும் பல வகைப்பட்ட கருவிகள் அவர்களுக்கு தேவைப்பட்டன. யாருக்கு? ஹரப்பன் மக்களுக்கு. ஓகேங்களா? சிந்து சமவெளியில் வாழ்ந்த மக்களுக்கு. ஒரு வகை படிக்கல்லில் செய்யப்பட்ட கத்திகளும் செம்பு பொருட்களும் எலும்பும் மற்றும் தந்தத்திலான கருவிகளும் பயன்படுத்தப்பட்டன. கூர்முனை கருவிகள், உளிகள், ஊசிகள், மீன் பிடிப்பதற்கான தூண்டில்கள், சவரக்கத்திகள், தராசு தட்டுகள், கண்ணாடிகள், அஞ்சனக்கோள்கள் போன்றவை பயன்படுத்தப்பட்டன. இங்கே தான் வரணும். ரோரி செட், நம்ம கொஸ்டினில் கேட்டிருக்கிற ரோரி செட் எனப்படும் படிக்கல்லில் செய்யப்பட்ட கத்திகளை ஹரப்பா மக்கள் பயன்படுத்தினர். நம்ம பாருங்க, நம்ம கொஸ்டினில் கேட்டிருக்கிற பாயிண்ட் இங்கே பாருங்க. ரோரி செட் எனப்படும் படிக்கல்லில் செய்யப்பட்ட கத்திகளை ஹரப்பா மக்கள் பயன்படுத்தினர். அம்பு, ஈட்டி, கோடாரி, முழங்கல் முனை கோடரி ஆகியவை அவர்களின் ஆயுதங்களாக இருந்தன. அப்போது எந்த கல்லை பயன்படுத்தியிருக்காங்கன்னா ரோரி செட் எனப்படும் படிக்கல். அப்போ கொஸ்டினில் கேட்டிருக்க கத்திகளும் பிற கருவிகளும் செய்வதற்கு எது பயன்படுத்துதுன்னா Rory set. Option A Rory set. ஓகேங்களா? இந்த ரோரி செட்டுனா என்ன? ஓகேங்களா? இந்த படிவுப்பாறை ரோரி செட் என்பது ஒரு பாறை. ஓகேங்களா? ஒரு கல் தான் சிம்பிளாக சொல்ல போனால். இந்த படிவுப்பாறை பாகிஸ்தானில் உள்ள ரோரி பகுதியில் காணப்படுகிறது. ஒரு கல், அந்த கல் ஸ்பெசிஃபிக்காக பாகிஸ்தானில் ரோரி அப்படின்ற பகுதியில் கிடைக்குது. அதனால் அதுக்கு ரோரி செட்டுன்னு பேர் வச்சுருக்காங்க. ஓகேங்களா? ஹரப்பா மக்கள் கத்திகளும் பிற கருவிகளும் செய்வதற்கு இது பயன்படுத்தப்பட்டது. இந்த ரெண்டே லைன் தான் நமக்கு கொஸ்டினாக எடுத்து கேட்டிருக்காங்க. அப்போ பாருங்கள், ஒவ்வொரு லைனும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒவ்வொரு லைனுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து படிங்க. ஓகேங்களா? கொஸ்டின் எங்கேருந்து வேணாலும் கேட்கப்படலாம். அடுத்ததாக கடைசி கேள்வி, Hindu religious endowment act was introduced in Hindu சமய அறநிலைய சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. இது நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீதி கட்சினா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அவங்களோட வரலாறு தெரிஞ்சாதான் இதில் எந்த வருஷத்தில் அவங்க இந்த சமய அறநிலைய சட்டத்தை கொண்டு வந்தாங்கன்ற புரிதல் நமக்கு வரும். ஃபஸ்ட்டு 1916லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். சவுத் இந்தியன் லிபரல் ஃபெடரேஷன், தென்னிந்திய நல உரிமைகள் சங்கம். ஓகேங்களா? சவுத் இந்தியன் லிபரல் ஃபெடரேஷன் அப்படின்னு இருக்குது. அதை என்ன பண்ணுறாங்கன்னா federation, South Indian Liberal Federation இருக்குது. அதை என்ன பண்ணுறாங்க, 1916ல் இதை ஸ்டார்ட் பண்ணுறாங்களா? ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இதோட பேரை ஜஸ்டிஸ் பார்ட்டி, என்ன பார்ட்டி? ஜஸ்டிஸ் பார்ட்டி, நீதி கட்சின்னு 1916ல் பேரை மாற்றுறாங்க. இதை யார் யார் தொடங்குறதுன்னு பார்த்தோன்னா மிக முக்கியமாக 3 பேர் இருக்காங்க. ஃபஸ்ட்டு பிடி தியாகராயர், ரெண்டாவதாக டிஎம் நாயர், அடுத்ததாக நடேசனார். ஓகேங்களா? இந்த 3 பேர் தான் இந்த சவுத் இந்தியன் லிபரல் ஃபெடரேஷன் 1916ல் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதோட பேர் வந்து நீதி கட்சி, அதாவது ஜஸ்டிஸ் பார்ட்டின்னு பேர் மாற்றப்படுது. இந்த ஜஸ்டிஸ் பார்ட்டி 3 பத்திரிகைகளை வெளியிடுறாங்க. ஓகேங்களா? 3 பத்திரிகைகள் 3 லாங்குவேஜில். ஃபஸ்ட்டு இங்கிலீஷில் ஜஸ்டிஸ், அவங்களோட கட்சி பேர்லேயே ஜஸ்டிஸ் இங்கிலீஷில். ஓகேங்களா? தமிழில் பாருங்கள், இங்கிலீஷில் ஜஸ்டிஸ், தமிழில் திராவிடன். ஓகேங்களா? தமிழில் திராவிடன்ற பேரில் ரிலீஸ் பண்ணுறாங்க நியூஸ் பேப்பரை. அதுக்கு அடுத்ததாக ஆந்திராவில், ஓகேங்களா, நான் தெலுங்கில் ஆந்திர பிரகாசிகா, என்ன ஆந்திர பிரகாசிகா.
அப்படின்னு 3 பத்திரிகைகளை வெளியிடுறாங்க. 1916 சவுத் இந்தியன் லிபரல் ஃபெடரேஷன் என்றதை ஜஸ்டிஸ் பார்ட்டி அப்படின்னு மாற்றுறாங்க, பேரை மாற்றுறாங்க. இந்த தொடங்கி வச்சது யாருன்னு பார்த்தோன்னா, இந்த அமைப்பையே தொடங்கினது யாருன்னா PT Thyagarayar, TM Nair, Natesanar. இந்த 3 பேர். இவங்க 3 பத்திரிகைகள் ஆரம்பிக்கிறாங்க. இங்கிலீஷில் ஜஸ்டிஸ், தமிழில் திராவிடன், தெலுங்குல ஆந்திர பிரகாஷிகா. ஓகேங்களா? இதில் கிளியர் ஆகிட்டிங்களா? அடுத்ததாக இவங்க எலெக்ஷனில் போட்டிடுறாங்க. ஓகேங்களா? எலெக்ஷனில் போட்டிடுறாங்க. எந்த வருஷம்னு பார்த்தோன்னா 1920. 1920 எலெக்ஷனில் போட்டிடுறாங்க. அதில் 93 இடத்துல நிற்கிறாங்க. 93 இடத்துல நின்று 63 இடத்துல வெற்றி பெறுறாங்க. அப்படி வெற்றி பெற்று தமிழகத்தை ஆட்சி பண்ணுறாங்க. தமிழகமாக இல்லை, அப்போ மெட்ராஸ் மாகாணமாக இருந்துச்சு. ஓகேங்களா? மெட்ராஸ் மாகாணமாக இருந்துச்சு. தமிழ்நாடு, சில கேரளா பகுதிகள், ஆந்திர பகுதிகள், கர்நாடக பகுதிகள், ஒடிசாவில் கஞ்சம்னு இந்த மாதிரி நிறைய பகுதிகளை உள்ளடக்கியதாக இந்த மெட்ராஸ் மாகாணம் இருந்துச்சு. அதில் 63 இடத்துல வெற்றி பெறாங்க நீதி கட்சி. முதலமைச்சராக யார் இருக்கிறாங்கன்னு பார்த்தோம்னா 1920 சுப்புராயன். ஓகேங்களா? சுப்பு ராயன் அப்படின்றவர் முதலமைச்சராக ஆகிறாரு. இவங்க நிறைய நலத்திட்டங்களை கொண்டு வராங்க. அப்படி இவங்க நம்ம மதிய உணவு திட்டத்தை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொண்டு வந்ததே இவங்க தான் ஸ்கூலில். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு 1921 அந்த காலத்தில் என்ன பார்த்தோன்னா 1920 இவங்க வெற்றி பெறாங்க. 21 மதிய உணவு திட்டத்தை பள்ளிகளில் கொண்டு வராங்க. எங்கன்னா 1000 இலக்கு. 1000 இலக்குனா 1000 லைட்ஸ். இப்போவும் சென்னையில் இருக்கிற அந்த 1000 லைட்ஸ். இது மட்டும் இல்லாமல் முதல் முதலாக 1921 பெண்களுக்கு வாக்குரிமை கொடுக்குறாங்க. நிறைய நாட்டிலேயே 1960 70 அந்த காலகட்டத்தில் தான் பெண்களுக்கு வாக்குரிமை கொடுக்குறாங்க. 1921 பெண்களுக்கு வாக்குரிமை கொடுத்த ஒரே அமைப்பு, ஒரே கட்சி எதுனா நீதி கட்சி தான். ஓகேங்களா? 1921 என்ன பண்ணுறாங்க, பெண்களுக்கு வாக்குரிமை கொடுக்குறாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா நிறைய திட்டங்களை கொண்டு வராங்க. அதே மாதிரி 1926 இந்து சமய அறநிலைத்துறை சட்டம். ஓகேங்களா? இந்து அறநிலைத்துறை சட்டம்னு 1926 கொண்டு வராங்க. இதே வருஷம் 1926 ஆந்திரா யூனிவர்சிட்டி, இப்பவும் இருக்க ஆந்திரா யூனிவர்சிட்டியை கொண்டு வந்ததே இவங்க தான். அப்போ ஏன்னா எல்லாம் ஒன்றா தானே இருந்துச்சு, தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகான்னு எல்லாம் ஒன்றா மெட்ராஸ் மாகாணமாக இருந்ததால் ஆந்திரா யூனிவர்சிட்டியும் அதே 1926 தொடங்குறாங்க. 1926 இந்து சமய அறநிலைத்துறை சட்டம். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று ஆந்திரா யூனிவர்சிட்டி, இதுவும் எக்ஸாம்ஸில் கேட்டிருக்காங்க. ஆந்திரா யூனிவர்சிட்டி இவங்க தான் 1929 இப்போது தமிழ்நாட்டில் இருக்க அண்ணாமலை பல்கலைக்கழகம், அண்ணாமலை பல்கலைக்கழகத்தை 1929 தொடங்குறாங்க. ஓகேங்களா? 26 இந்து அறநிலையத்துறை சட்டத்தை கொண்டு வராங்க. அப்போ ஆன்சர் என்னன்னா இந்து சமய அறநிலையத்துறை சட்டம் ஏற்றப்பட்ட ஆண்டுன்னு கேட்டிருக்காங்க. என்ன வருஷம்? 1926. ஓகேங்களா? நீதி கட்சி பற்றி நம்ம தனியாகவே ஒரு கிளாஸ் பார்க்கலாம். ஓகேங்களா? அவ்வளோ டீட்டெயில்ஸ் இருக்குது, அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. நம்ம இந்த சின்ன வீடியோவில் சொல்ல முடியாது. அதுக்குன்னே ஒரு தனி வீடியோ விரைவில் நான் போடுறேன். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான இந்த டீட்டெயில்ஸ் போதுமானதாக இருக்கும். நம்ம நீதி கட்சி பற்றி தனியாக ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா? அவ்வளோதான் இந்த 5 கேள்விகள். இன்றைக்கான 5 கேள்விகளை பார்த்துட்டோம். உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோஸ் அந்த கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.